உலகம் முழுவதும் தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான மாட்டுப் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் பட்டி தொட்டி எங்கும் மாட்டுப் பொங்கல் களை கட்டி இருக்கின்றன. இந்நிலையில் கோவை கே.கே. புதூர் பகுதியில் பொன்மாலை பொழுது நண்பர்கள் குழு பொங்கல் கொண்டாடினர். சிறுவர்கள், கல்லூரி மாணவர்கள், பணியாற்றும் வாலிபர்கள் ஒன்றிணைந்து நடத்தி வரும் இந்த நண்பர்கள் குழு சார்பாக வளர்க்கப்பட்டு வருகின்ற பாரம்பரிய ஜல்லிக்கட்டு காளைகள், பந்தய கெடாக்கள், ஆட்டுக்குட்டிகள் உள்ளிட்டவற்றோடு பொங்கல் கொண்டாடினர். அதிகாலையிலேயே எழுந்து மாடுகளை குளிப்பாட்டிய அவர்கள் மாடுகளுக்கு பூ மாலையிட்டு சங்கிலி கட்டி சந்தனமிட்டு அலங்கரித்து தொழுவத்தில் காளை மாடுகளை கட்டினர். தொழுவத்தில் கரும்புகளாலும் தோரணங்களாலும் அலங்காரம் செய்திருந்தனர். புதுப்பானையில் பொங்கலிட்டு மாட்டுப் பொங்கல் கொண்டாடினர். இந்த பண்டிகை கொண்டாட்டத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள் என்று பாகுபாடின்றி ஜல்லிக்கட்டு காளைகளை வளர்க்கும் நண்பர்கள் பங்கேற்றனர். பொங்கி வந்தபோது மகிழ்ச்சி பொங்க நண்பர்கள் குழுவினர் பொங்கலோ பொங்கல் என்று ஆரவாரம் செய்தனர். இதுகுறித்து பேசிய பொன்மாலை பொழுது நண்பர்கள் குழுவின் தலைவர் ஜாபர், ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பிறகு தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வகையில் ஜல்லிக்கட்டு காளை வளர்த்து வருவதாக தெரிவித்திருக்கிறார். மாலை பொழுதில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவர்கள் மற்றும் பணிக்கு செல்வோர் ஒன்றிணைந்து ஜல்லிக்கட்டு காளைகளை பராமரித்து வருவதாகவும், நாட்டு மாடுகள், நாட்டு ஆடுகள் மற்றும் பந்தய கிடாக்கள் உள்ளிட்டவற்றை தங்களின் குடும்ப உறுப்பினர்களாக பாவித்து வளர்த்து வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இந்நிலையிலேயே நண்பர்கள் பிறந்த நாள் கொண்டாடுவதைப் போலவே மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவதற்கு ஒரு வருடம் காத்திருந்து கொண்டாடுவதாகவும், தமிழர்களின் பாரம்பரியத்தை மீட்கும் வகையில் அனைவரும் மாட்டுப் பொங்கலை கொண்டாட வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். காளைகளுக்கு வாழைப்பழம் பொங்கல் ஊட்டி ஊர்வலமாக அழைத்து சென்று மாட்டுப் பொங்கல் பண்டிகை கொண்டாடினர்.
என் பேர் வந்து ஜாஃபருங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து கனெக்டாக இருக்கேன். நான் வந்து மாட்டு பொங்கலுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து காத்திருப்போம். ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாகவே நாங்கள் எல்லாம் காத்திருப்போம். எங்கள் குழுவுடைய பேர் வந்து பொன்மாலை பொழுது. நாங்கள் வந்து பொன்மாலை பொழுதுன்னு சொல்லி ஒரு குழு வச்சுருக்கோம். அதில் வந்து படிக்கிற பசங்க, காலேஜ் பசங்க, வேலைக்கு போகிறவங்க, இவங்க எல்லாம் வந்து எல்லா பசங்களும் இருக்காங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்காங்க. நாங்கள் வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து ரொம்ப நேசித்து இந்த காளையை வளர்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி வந்து நம்மகிட்ட வந்து 4 காளைங்க இருக்குது. ஒன்று இது வந்து நாட்டு மாடு, ஒன்று வந்து தேனி மலை மாடு, ஒன்று வந்து மரம் மாடு. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு வகையான மாடும் நாங்கள் வச்சுருக்கோம். 4 ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொரு பேர். இதுக்கு வந்து காரி, மென்டல் காரின்னு சொல்லுவாங்க. இது பயங்கரமான கேடி காளை. அதனால் வந்து நாங்கள் இந்த காளை பேர் வந்து மென்டல் காரின்னு சொல்லுவோம். இன்னொரு மாடு வந்து கைதி, அதுக்கு பேர். இன்னொரு மாட்டுக்கு பேர் வந்து ஜான் சீனான்னு வச்சுருக்கோம். இன்னொரு மாட்டுக்கு பேர் வந்து ஜான்னு வச்சுருக்கோம். சின்ன கண்டு. நாங்கள்லாம் அதை காலையில் வந்து குளிப்பாட்டி அழகாக அலங்கரித்து பொட்டு வச்சு எல்லாம் அந்த மாட்டு பொங்கலுக்காக பொங்கல் வச்சோம். எல்லா நண்பர்களும் சேர்ந்து வந்து ஒரு வாக்கிங் மாதிரி பிடிச்சி கூப்பிட்டு போனோம். ஜாலியாக வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து பொங்கல் அழகாக கொண்டாடினோம். இந்த வருஷம் வந்து ஜல்லிக்கட்டுக்கு நாங்கள் வந்து எந்த இதுக்கும் நாங்கள் கலந்துக்கல. இந்த இதுக்கு அவனியாபுரம், பாலமேடு, இதுக்கெல்லாம் வந்து அலங்காநல்லூருக்கு நாங்கள் போகலை. ஏன்னு கேட்டிங்கன்னா 12,260 டோக்கன் பக்கம் புக் ஆகிருந்துச்சு. அதனால் நமக்கும் அது கிடைக்காது தெரியும். நம்ம வந்து இந்த பரிசுக்காக அதுக்காக இதுக்காகலாம் வந்து மாடு அவுக்கிறது இல்லைங்க. நம்ம வந்து பாரம்பரியமாக ஜல்லிக்கட்டு வந்து நம்ம வளர்த்துட்டு வர்றோம் நம்ம. அதனால் வந்து நாங்கள் வந்து பேருக்காக தான் வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து அவுக்கிறது. நம்ம வீட்டில் ஒரு பிள்ளையாக தான் நம்ம இதை வளர்க்குறோங்க. அந்த மாதிரி ரேஷன் கார்டில் பேர் இருக்காது, ஆனால் வந்து மாடு வந்து நம்ம கூடயே வந்து இருக்கிற மாதிரிங்க. ரொம்ப நாங்கள் எல்லாமே வந்து அனிமல் லவ்வருங்க. சாயந்தரமாக வந்து காலேஜ் போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு இதெல்லாம் போயிட்டு வருவாங்க பசங்கள்லாம். வந்து இதுக்கு மாட்டுக்கு தீவனத்துக்கு வச்சு என்னென்ன தேவையோ அதுக்கு தேவையானதெல்லாம் விஷயத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் வந்து வாரத்தில் ஒரு டைம் வந்து திங்கக்கிழமை அந்த மாதிரி டைமில் ஃப்ரீயாக இருக்க டைமில் கோட்டு போய் நீச்சல் போட்டு நீச்சல் பழகுவோம். இந்த மாதிரி வந்து மாட்டுக்காகவே எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மாடு, ஆடு, கோழி, சண்டைக்கடா இதெல்லாம் வளர்த்துட்டு வரோங்க நாங்கள். இந்த நாள் வந்து எங்களுக்கு வந்து மிக சிறப்பான நாளுங்க. இந்த வருஷம் ஒரு வருஷத்தில் வந்து இந்த மாட்டு பொங்கலுங்கிறது வந்து மாட்டுக்காகவே நாங்கள் காத்திருப்போங்க. ஒரு வருஷம் ஃபுல்லாகவே காத்திருப்போம். ரொம்ப சிறப்பான நாள் எங்களுக்கு. இந்த மாட்டுக்காக தான் வந்து இந்த பொங்கல். அதனால் வந்து காலையில் குளிக்க வச்சோம், பொட்டு வச்சோம், அலங்கரித்தோம். எல்லா பசங்கள்லாம் சேர்ந்து தான் பண்ணோம் எல்லாமே. ஜாலியாக சந்தோஷமாக இருக்கோங்க. நல்லா பொங்கல்லாம் வச்சு பொங்கல் கொண்டாடினோம். பொங்கல் காலையிலே வச்சு பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாடி நல்லா சந்தோஷமாக இருந்தோங்க இன்றைக்கி இந்த நாள்.
பூர்ணேஷ் பேசுகிறேங்க, கோயம்புத்தூர்லேருந்து. நாங்கள்லாம் காலேஜ் படிக்கிறோம். இங்கே பொன்மாலை பொழுதுன்னு ஒரு குரூப்லேருந்து நாங்கள் வந்து எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி மாட்டுப் பொங்கல்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து மாடு எல்லாத்தையும் நாங்கள் இது பண்ணி அலங்காரம் பண்ணி சிறப்பித்து பொட்டெல்லாம் வச்சு எல்லாமே இது பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லா பசங்களும் சேர்ந்து எல்லா மாடு ஆடு புறா எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் நாங்கள் நல்லபடியாக இது பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு பொங்கல் வச்சு மாட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்து நல்லபடியாக இது சிறப்பித்து பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லா வருஷமும் இது பண்ணுவோம். இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம் நாங்கள். இன்றைக்கி பொங்கலெல்லாம் வச்சுட்டு எல்லா மாட்டுக்கும் எல்லா பொங்கல் வீடு இதெல்லாம் பண்ணிவிட்டு பொங்கலெல்லாம் எல்லா மாட்டுக்கும் வச்சுட்டு எல்லாம் ஆடு மாடு எல்லாத்தையும் ஒட்டுக்கா வச்சு ஒரு எல்லாம் நின்று எல்லாம் இது படையலெல்லாம் போட்டு எல்லாம் இது பண்ணிட்டோம். விட்டு சந்தனம்லாம் வச்சு அப்புறம் இந்த சைடு ஊர்வலம்லாம் போயிட்டு அப்படியே போய் எல்லாத்தையும் காமிச்சிட்டு எல்லாம் வந்துட்டோம் திருப்பி.
என் பேர் தல்காங்க, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். பொன்மாலை பொழுது நண்பர்கள் குழுவிலிருந்து பேசுகிறோம். நாங்கள் இங்கே வந்துட்டு பசங்கள்லாம் சேர்ந்து நாங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, ஆடு மாடு கோழி புறா அந்த மாதிரி வந்துட்டு பெட்ஸு மேலே எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிரியம். அதனால் நாங்கள் பெட்ஸ் எல்லாம் வளர்த்திட்டு இருக்கோம். இன்றைக்கி மாட்டு பொங்கல் அப்படிங்கிறனால காலையில் எழுந்திரிச்சு நாங்களும் குளித்து மாடும் குளிப்பாட்டி ஆடு எல்லாத்தையும் குளிப்பாட்டி அதுக்கான சந்தனம் எல்லாம் அதுக்கான ஜோடிச்சு அதுக்கான நாங்கள் எவ்வளோ வந்துட்டு நீட்டாக இருப்போமோ அதையும் சுத்தமாக பண்ணி அதையும் நாங்கள் நீட்டாக வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சு அப்புறம் மாட்டு பொங்கலுக்கு அப்படிங்கும் போது எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வச்சோம். மாட்டுக்கு எல்லாத்துக்கும் பொங்கலும் கொடுத்தோம். எல்லாம் அதுவும் இல்லாமல் ஊர்வலம் சுற்றிட்டு வந்தோம். ஊர்வலம் போய் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு வந்தோங்க. மாட்டு பொங்கல் அப்படிங்கிறது வருஷத்துக்கு வருஷத்துக்கு வருங்க. ஆனால் மாடோட வந்துட்டு என்றைக்குமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் நண்பர்களோட அந்த மாதிரி சொல்லி கொண்டாடுவோம். இன்றைக்கி மாடுங்களோடையும் சேர்ந்து அதுங்களுக்கும் வந்துட்டு பொங்கல்லாம் கொடுத்து நாங்கள் வந்துட்டு இது ரொம்ப இதாக கொண்டாடணுங்க.
அண்ணா.
பேர்.
என் பேர் சஞ்சய், கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். இந்த மாதிரி பொன்மாலை பொழுது நண்பர்கள் குழுவிலேருந்து இன்றைக்கி மாட்டுப் பொங்கலுக்கு மிக சிறப்பாக எல்லாருமே கொண்டாடி இருக்குது. காலையிலேருந்து எழுந்துச்சி எல்லாருமே மாடை குளிப்பாட்டி அலங்காரப்படுத்தி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் மாதிரி இது பண்ணி எல்லாமே வந்து மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். காலையிலேருந்து நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன். சாயந்தரம் எல்லாருமே பசங்கள்லாம் காலேஜு வேலைக்கு எல்லா இடத்துலேருந்தும் வராங்க. வந்து இங்கே எல்லாத்தையும் பராமரித்து நல்லதாக பார்த்துட்ருக்கோம் எல்லாமே. ஏன்னா மாடு வந்து எங்கள் குடும்பத்தில் ஒருத்தவங்கள மாதிரி பார்த்துட்ருக்கோம். ஆதார் கார்டு தான் இல்லை, ஆனாலும் மாடு வந்து எங்கே கேட்டிங்கனாலும் சொல்லும். காலையில் எழுந்துச்சி மாடை குளிப்பாட்டி அலங்காரப்படுத்தி பொங்கல்லாம் வச்சு கரும்பு கிரும்பு பொங்கல்லாம் வச்சு எல்லாமே இது பண்ணி மிக சிறப்பாக பண்ணியாச்சு இன்றைக்கி நாளே.